வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, லஞ்சுக்கு கருவாடு தொக்கு பண்ண போகிறேன். கருவாடு தொக்கு பாருங்கள், வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு பல் இடித்து வச்சுருக்கிறேன். கருவாடு நல்லா கழுவி வச்சுருக்கிறேன் பாருங்கள். சுடுதண்ணி போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாட்டி போய் எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியானது தான் தக்க கருவாடு தொக்கு செய்கிறது. ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியான பொருள், கம்மி பொருள் தான் போடுவோம். போட்டோம்னாலும் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். பார்த்திங்கன்னா வடை சட்டியை காய வச்சுட்டேன். இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் வெங்காயம் நிறைய போடுறேன் இல்லையா, வெங்காயம் வதங்குறதுக்கு எண்ணெய் தேவைப்படும். பூண்டு பல் போட்டுக்கலாம். ஒரு கட்டி பூண்டு பாட்டி இடித்து வச்சுருக்கேன், தோலோடு இடித்து வச்சுருக்கிறேன். அது கூடயே வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்கட்டும். மூணு பெரிய வெங்காயம் இதில் போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் நிறைய வேணும் அப்படின்னா ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. இதில் வெங்காயம் தக்காளி பழம் தான் இதுக்குடைய டேஸ்ட்டு கொடுக்குறது. வெங்காயம், தக்காளி பழம், பூண்டு. இதுக்கு நிறையா பொருள் தேவையே இல்லை. ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். பாட்டி இப்போ எது இது இந்த தக்காளி க தக்காளின்றேன் கருவாடு தொக்கு எதுக்கு செய்கிறேன் அப்படின்னாக்கா, பழைய சாதத்துக்கு செய்கிறேன். பழைய சாதம் பாட்டி தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வேண்டி கருவாடு தொக்கு செய்கிறேன். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். ரொம்பவும் சிவக்கக்கூடாது, நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்டால் போதும். இப்போ தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி பழம் வேகிறதுக்கு உப்பு போட்டு கருவாடையும் இது கூடயே போடுவோம். வெந்திருக்கும், அப்போ தான் வேகும் நல்லா. நெத்திலி கருவாடு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். திறந்து பார்ப்போம். இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாப்பொடி, வெறும் மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் போடுறேன். கொஞ்சோண்டு பாட்டி முதல் போட்டேன் இல்லையா, தக்காளி பழம் போடும்போது இப்போ கொஞ்சமாக உப்பு போடுறேன். உப்பு பார்த்து தான் போடணும். கருவாடு தொக்கெல்லாம் நம்ம செய்யும்போது நெத்திலி கருவாடில் உப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் உப்பு இருக்கும் ஒரு ஒரு கருவாடில்.
நல்லா கருவாடை சுடுதண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. இது ரொம்ப ஈஸியான வேலை தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது. நிறையா பொருளும் நம்ம போட போகிறதில்ல. வெங்காயம், தக்காளி, மிளகா பொடி, மஞ்சத்தூள், கருவாடு, உப்பு, எண்ணெய், அவ்வளோதான். ஆனால் ரொம்ப சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். பழைய சாதத்துக்கு, சுடு சாதத்துக்கு, சாம்பார் வச்சுட்டு ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தொக்கு பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும். ஸ்டவ் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுருங்க. எல்லாம் போட்டதுக்கப்புறம் உப்பு, மிளகா பொடி எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுருந்திங்கன்னா பொறுமையாக வெந்து வரும். அப்போ தான் அது மிளகா பொடி, ம உப்பு எல்லாம் கருவாட்டு, தக்காளி பழம், வெங்காயத்தோடு சேர்ந்து சுவையை நல்லா கொடுக்கும் நம்மளுக்கு. கொஞ்சம் நேரம் வேகட்டும். பாருங்கள், திறந்து பார்ப்போம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா மிதந்து மேலே வந்துருச்சு. கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பழைய சாதம், ரசம், சாம்பார் வச்சுட்டு நீங்கள் ரச சாம்பாருக்கு தொட்டுக்கலாம், கீரை கடைஞ்சிட்டு தொட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி தொக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ருசியாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். அருமையான சுவையில் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு சமைச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியானது தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாம் தக்காளி பழம்லாம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ரொம்பவே அருமையான சுவையிலெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் அப்படியே மேலே மேலே எண்ணெய் பாருங்கள் அப்படியே மேலே வருது. அந்த மாதிரி வரும்போது நீங்கள் இறக்கிடுங்க. ரொம்ப நேரம் வச்சுருக்க வேண்டாம். தண்ணியெல்லாம் ஊற்றவே கூடாது. இது இப்படி தான் இருக்கணும். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. ஓகேவா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. இந்த வெயில் காலத்துக்கு நல்லா பழைய சோறு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. நைட்டில் அதிகமாக சமைச்சு போ ஒரு டம்ளர் அரிசி அதிகமாக போடுங்க. போட்டு சாப்பாடு அந்த வடித்த கஞ்சியிலே தண்ணி ஊற்றி கலக்கி சாதத்தில் போட்டு ஊற்றி வச்சுட்டு காலையில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பதார்த்தம் செஞ்சு, இந்த கருவாடு தொக்கா, கத்திரிக்காய் தொக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நம்மளுக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாட்டி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியானது தான்.